அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் YA VAKEEL BUSINESS CONSULTANT Kader Bava. அன்பான அன்பு நண்பர்களே, ட்ரஸ்ட் NGO செயல்படுத்துவதற்கான ஐடியா நம்பர் 15. இந்த பார்ட்டில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு ட்ரஸ்ட்டும் மக்களுக்கு அதிகம் பயனளிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நற்செயல்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணணுன்றது தான் நம்மளுடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இந்த மாதம் மார்ச்சிலிருந்தே கோடை காலத்துடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பல இடங்களுடைய வெப்பத்துடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. வரக்கூடிய அடுத்த 3-4 மாதத்துக்கு தொடர்ச்சியாக கடுமையான வெப்பம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. இதனால் பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடம், ரயில்வே ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி பல இடங்களில் குடிநீர் தேவைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ட்ரஸ்ட் NGO எங்கெல்லாம் நீங்கள் செயல்படுத்துகிறீங்களோ அந்த பகுதிகளில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேனர் கீழேயே, ட்ரஸ்ட்டுடைய நேமு கீழேயே வந்துட்டு ஒரு குடிநீர் வசதிகளை ஏற்பாடு செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வந்துட்டு பல மக்களுக்கு அந்த தாகத்தை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு உங்களுடைய ட்ரஸ்ட்டுடைய அறிமுகம் கிடைக்கும். அடுத்து தொடர்ச்சியாக தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு உங்களுடைய ட்ரஸ்ட்டுடைய அறிமுகம் மக்கள் மத்தியில் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாது சரியான தேவையான உதவி இந்த குடிநீருடைய வசதி, சரிங்களா, வசதிகள் ஏற்பாடு செஞ்சு தர்றது. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யாரெல்லாம் அந்தந்த பகுதிகளில் உங்களால் முடியுதோ ட்ரஸ்ட்டுடைய நேமு கீழேயே இந்த குடிநீருக்கான ஒரு மையத்தை அமைச்சு அதை தொடர்ச்சியாக பராமரித்து தொடர்ந்து அந்த கோடைகாலம் முழுவதும் உங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு மூலம் மக்களுக்கு பயன்படக்கூடிய இந்த குடிநீர் வழங்குற விஷயங்களை முறையாக பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும்ன்றது இந்த பார்ட்டில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை ஒரு ஆலோசனையாக எடுத்து இதுக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா.